நம்மள பல பேருக்கு துபாயில ஒரு பிசினஸ் தொடங்கி ஜெயிக்கணும்னு பெரிய கனவே இருக்கும். ஆனா பெரிய கனவுகளோட துபாய் வர பல இந்தியர்களோட ஆசை இங்க வந்து காணாம போயிருச்சு. ஏன் தெரியுமா? ஒரு கணக்குப்படி துபாய்க்கு வர வெளிநாட்டு தொழில் முனைவர்கள்ல பாதிக்கும் மேற்பட்டவங்க முதல்ல சில வருஷத்திலேயே தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இதற்கு காரணம் அவங்க திரும்ப திரும்ப செய்யற சில பெரிய தவறுகள் தான். அந்த தப்பை நீங்க எப்படி தவிர்க்கலாம்? இந்தியால ஹிட்டான உங்க பிசினஸ் ஐடியா துபாயில ஏன் வேலை செய்யாது? இந்த வீடியோல அந்த ஃபைவ் மிஸ்டேக்ஸ அதுக்கான தீர்வுகளையும் பத்தி விலாவாரியா நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்னால தான் இந்த சேனல் வளரணும். துபாய் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற பூமி. இங்க ஒரு வெற்றிகரமான தொழிலை ஆரம்பிக்கிறது பல இந்தியர்களோட லைஃப் டைம் ட்ரீமா இருக்கலாம். ஆனா இந்தியாவுக்கும் துபாய்க்கும் இருக்கிற அந்த பிசினஸ் கலாச்சார வித்தியாசத்தை புரிஞ்சுக்காததுதான் பல பேரோட தோல்விக்கு முக்கிய காரணமா இருக்கு. நானும் இப்படிதான் முத முதல்ல துபாய்க்கு வந்துட்டு கொஞ்ச நாள் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் இங்கேயும் நம்ம பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவோட தான் இருந்தேன். இது ஈஸின்னு வேற நினைச்சேன். ஆனா நான் பட்ட அடியும் கத்துக்கிட்ட பாடமும் ஏராளம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுதான் இந்தியர்கள் துபாயில தொழில் தொடங்கும் போது பொதுவா செய்யற ஃபைவ் மிஸ்டேக்ஸை உங்களோட ஷேர் பண்ண போறேன். இந்த தப்பெல்லாம் நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா உங்க வெற்றி வாய்ப்பு நிச்சயம் பல மடங்கு அதிகமாகும். சரி, முதல் தப்பு என்னன்னு பாப்போமா? ஃபர்ஸ்ட் மிஸ்டேக், இந்தியால என்ன ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்றோமோ அந்த ஸ்ட்ராட்டஜியை அப்படியே துபாயில காப்பி பேஸ்ட் பண்றதுதான். நம்ம செய்யற முதல் மற்றும் மிகப்பெரிய தப்பு, இந்தியால சூப்பரா ஒர்க் அவுட் ஆன ஒரு பிசினஸ் மாடலை எந்த மாற்றமும் பண்ணாம அப்படியே துபாயில கொண்டு வந்து அப்ளை பண்ணுவதுதான். என்னோட பிசினஸ் டெல்லியில ஹிட் ஆயிடுச்சு, சென்னையில ஹிட் ஆயிடுச்சு, அப்ப ஏன் துபாயில ஏன் ஆகாது அப்படின்னு ஒரு கணக்கு போடுறதுதான். ஆனா இது சுத்தமா தப்பான ஒரு அணுகுமுறை. யோசிச்சு பாருங்க, இந்தியாவோட மார்க்கெட் ரொம்ப பெருசு. அங்க ஒரு ஊரையோ ஒரு மாநிலத்தையோ டார்கெட் பண்ணா போதும். ஆனா துபாய் அப்படி இல்லை. துபாய் ஒரு குளோபல் ஹப். இங்க உள்ள கஸ்டமர்ஸ் இந்தியர்கள் மட்டும் இல்ல, யூரோப்பியன்ஸ், ஆப்பிரிக்கன்ஸ், அரேபியர்கள், பல நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. உங்களோட அந்த ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் இந்த இன்டர்நேஷனல் கஸ்டமர்களை எல்லாரையும் பூர்த்தி செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் நீங்க நல்ல ஒரு காரசாரமான ஒரு ஸ்நாக்ஸ் விற்கிறீங்கன்னு வச்சுப்போம். அது அங்க செம ஹிட்டு. ஆனா அதே காரத்தோட அதை துபாயில கொண்டு வந்தா எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் அது பிடிக்குமா? நிச்சயம் அது சந்தேகம்தான். இங்க இருக்கிற பலதரப்பட்ட மக்களோட டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி உங்க ப்ராடக்ட்ல மாற்றம் செஞ்சே ஆகணும். ஓகே, அப்ப இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன? இதுக்கு ஒரே சொல்யூஷன் முறையான மார்க்கெட் ரிசர்ச் பண்றது தான். பிசினஸ் தொடங்குறதுக்கு முன்னாடியே துபாய் மார்க்கெட்டை முழுசா புரிஞ்சுக்கங்க. உங்க போட்டியாளர்கள் யாரு, அவங்க என்ன பண்றாங்க, உங்க வாடிக்கையாளர்கள் யாரு, அவங்களுக்கு என்ன வேணும், உங்க பொருளுக்கு இங்க டிமாண்ட் இருக்குமான்னு எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேடுங்க. இந்தியாவில் நீங்க யூஸ் பண்ண அதே மார்க்கெட் டெக்னிக் இங்கெல்லாம் எடுபடாது. இந்தியாவில் எமோஷனல் விளம்பரம் வேலை செய்யும். ஆனா இங்க டேட்டா மற்றும் லாஜிக்கை வச்சுதான் விளம்பரம் மக்களை சென்றடையும். சுருக்கமா சொன்னா உங்க இந்திய வெற்றி ஃபார்முலாவை ஒரு கைடா வச்சுக்கோங்க. ஆனா அதை அப்படியே காப்பி அடிக்காம துபாயோட கள நிலவரத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கங்க. மிஸ்டேக் நம்பர் டூ, ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு நேராக பிஸ்னஸ் பேசுறது. இந்தியாவில் குறிப்பாக பெரிய நகரங்களில் முதல் மீட்டிங்லேயே நேராக பிஸ்னஸ் பற்றி பேச ஆரம்பிச்சிடுவோம். Time is money. அதனால வள வளன்னு பேசாமல் விஷயத்துக்கு வர்றது தான் புத்திசாலித்தனம்னு நினைக்கிறோம். ஆனால் துபாயில் இந்த அவசரம் உங்க முதல் படியே தப்பாக்கிடும். துபாய் மற்றும் மிடில் ஈஸ்ட் நாடுகளில் பிஸ்னஸ்ங்கிறது வெறும் ஒப்பந்தம், பணம் கிடையாது. அது நம்பிக்கையை வச்சுட்டு கட்டுற ஒரு ரிலேஷன்ஷிப். இங்க வாஸ்டா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு நேரடி அர்த்தம் இல்லைனாலும் பர்சனல் கனெக்ஷன் அல்லது செல்வாக்குன்னு சொல்லலாம். ஒருத்தர் கூட பிஸ்னஸ் பண்றது முன்னாடி அவரோட ஒரு நல்ல உறவை வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய இந்தியர்கள் பண்ற தப்பு, மீட்டிங்க்கு போனதும் லேப்டாப்பை திறந்து இது என் ப்ராடக்ட், இது இதோட விலை, வாங்குறீங்களான்னு கேட்கறது தான். உங்களோட அந்த செயல் அவங்களுக்கு நீங்க ரொம்ப அவசரக்காரங்கன்னு காட்டிடும். அரபு கலாச்சாரத்துல முதல்ல பர்சனலா பேசி ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு கப் காஃபி குடிச்சு குடும்பத்தை பத்தி விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் மெதுவா பிசினஸ் பத்தியே பேசுவாங்க. இந்த உறவை உருவாக்க நீங்க செலவழிக்கிற அந்த நேரம் இருக்குல்ல, அதுதான் உங்க பிசினஸ் அஸ்திபாரம். ஓகே, இதுக்கு சொல்யூஷன் என்ன? பொறுமையா இருங்க, உறவுகளை கட்டுறதுல கவனம் செலுத்துங்க. முதல் மீட்டிங்கே ஒரு பிசினஸ் மீட்டிங்கா பார்க்காம ஒரு புது நண்பரை சந்திக்கிற வாய்ப்பா பாருங்க. அவங்க கலாச்சாரத்துக்கு முதல்ல மரியாதை கொடுங்க. பிசினஸ் ஈவெண்ட்ஸ்னு எக்ஸிபிஷன் கலந்துக்கிட்டு உங்க நெட்வொர்க்கை பெருசாக்குங்க. நம்பிக்கை உருவாக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா ஒரு தடவை அந்த நம்பிக்கை வந்துட்டா உங்க பிசினஸ் உறவு ரொம்ப வலுவா பல வருஷத்துக்கு நீடிக்கும். எடுத்ததும் பணத்தை பார்க்காம முதல்ல மனுஷங்களை பாருங்க. பிசினஸ் தானா உங்களை தேடி வரும். மிஸ்டேக் நம்பர் த்ரீ, சட்ட திட்டங்களை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கொள்றது. இந்தியால சில சமயம் ரூல்ஸ் கொஞ்சம் வளைந்து கொடுக்கிற தன்மையா இருக்கலாம். இல்லைன்னா சில விஷயங்களை நாம் யார் இதெல்லாம் பார்க்க போறா அப்படின்னு அசால்ட்டா எடுத்துப்போம். ஆனா துபாயில இந்த மனப்பான்மை தற்கொலைக்கு சமம். இந்த சட்டங்கள் ரொம்ப கச்சிதம். அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஒரு சின்ன தப்பு கூட உங்க பிசினஸை இழுத்து மூட வச்சிரும் அல்லது பெரிய ஃபைன் கட்ட வச்சிரும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு விளம்பர பேனர் வைக்கணும்னா கூட அதுக்கு நகராட்சி கிட்ட இருந்து முறையா பர்மிஷன் வாங்கணும். உங்க ட்ரேட் லைசன்ஸ் என்ன தொழில்னு இருக்கோ அதை மட்டும்தான் நீங்க பண்ண முடியும். லேபர் சட்டங்கள், விசா விதிகள், வேட்டு வேட் பதிவுன்னு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஒரு டெக் கம்பெனி சரியான மீடியா லைசன்ஸ் இல்லாம ஒரு ஆப் லான்ச் பண்ணி சில வாரத்திலேயே மூடப்பட்ட சம்பவம் எல்லாம் இங்க நடந்திருக்கு. இந்தியாவிலிருந்து வர்ற நம்மள பல பேர் இந்த ரூல்ஸை எல்லாம் கண்டுக்காம விட்டுறலான்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்க பண்ற மிகப்பெரிய தவறுகள்ல ஒண்ணு. துபாயோட பிஸ்னஸ் வெற்றிக்கு இந்த கடுமையான சட்ட ஒழுங்கே ஒரு முக்கிய காரணம். அதை மதிக்கலைன்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். ஓகே, இதுக்குண்டான சொல்யூஷன் என்ன? எந்த ஒரு பிஸ்னஸ் வேலையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு என்னென்ன சட்ட விதிகள் இருக்குன்னு முழுசா தெரிஞ்சுக்கங்க. துபாயில மெயின்லேண்ட், ஃப்ரீ ஜோன், ஆஃப் ஷோர்னு மூணு வகை பிஸ்னஸ் அமைப்பு இருக்கு. உங்க தொழிலுக்கு எது செட் ஆகும்னு தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஃப்ரீ ஜோன்ல கம்பெனி ஆரம்பிச்சுட்டு மெயின்லேண்ட்ல நேரடியாக கடை போட முடியாதுங்கிறத பல பேர் லேட்டாக தான் உணர்வாங்க. தேவைப்பட்டா ஒரு நல்ல பிஸ்னஸ் கன்சல்டன்ட் அல்லது வக்கீல் கிட்ட உதவி கேட்க தயங்கவே தயங்காதீங்க. லைசன்ஸ் வாங்குறதுல இருந்து ஆள் எடுக்கிற வரைக்கும் ஒவ்வொரு அடியும் சட்டப்படி எடுத்து வைக்க உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவா இருந்தா நீங்க எந்த பயமும் இல்லாம உங்க உங்க தொழிலில் மட்டும் கவனம் செலுத்தலாம். இங்க சட்டத்தை மதிச்சா சட்டம் உங்களை காப்பாற்றும். மிஸ்டேக் நம்பர் ஃபோர், அதிகார படிநிலையை மதிக்க தவறுவது.
இந்திய கார்ப்பரேட்டில், குறிப்பாக ஸ்டார்ட் அப்களில் நாம் மேனேஜர், சிஇஓன்னு பார்க்காம சகஜமாக பழகுவோம். ஒரு ஜூனியர் கூட நேரடியாக சிஇஓ கிட்ட போய் ஐடியா சொல்ல முடியும். இந்த ஓப்பன் கல்ச்சர் நல்ல விஷயம்தான். ஆனால் இதே அணுகுமுறையை துபாயில் முயற்சி பண்ணால் அது ஒரு பெரிய அவமரியாதையாக பார்க்கப்படும். துபாய் மற்றும் அரபு பிஸ்னஸ் கல்ச்சரில் இந்த அதிகார படிநிலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. முடிவுகள் எல்லாமே பெரும்பாலும் கம்பெனியோட டாப் லெவல் தான் எடுக்கும். நீங்கள் இப்போ ஒரு கம்பெனி கூட ஒரு டீல் பேச போறீங்கன்னா சரியான முடிவு எடுக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஆளை தான் நீங்கள் அணுகணும். ஒரு மேனேஜரை விட்டுட்டு நேரடியாக அவரோட பாஸ் கிட்ட பேசினா அது அந்த மேனேஜரை அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும். இது உங்க பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்பையே காலி பண்ணிடும். இந்தியாவில இருந்து வர நம்ம வேலையை சீக்கிரம் முடிக்கணும்னு நினச்சி சின்ன அதிகாரி கிட்ட பேசாம டைம் வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு பெரிய ஆளை பிடிக்கணும்னு முயற்சி பண்ணுவோம். ஆனால் அது எதிர்மறையான விளைவை தான் நம்மளுக்கு தரும். ஒவ்வொரு படிநிலைக்கும் அதற்கான மரியாதையை நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஒரு கம்பெனி அணுகிறதுக்கு முன்னாடி அவங்களோட அமைப்பு முறை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ரீசர்ச் பண்ணுங்க. யார் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்க, யார் கையில் பவர் இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. உங்கள் பேச்சை சரியான ஆள்கிட்ட சரியான வழியில் தொடங்குங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு கீழ்மட்ட அதிகாரியை தான் சந்திக்க முடியுதுன்னா அவருக்கு முழு மரியாதையும் கொடுங்க. அவரே உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார். பொறுமையாக ஒவ்வொரு படியாக ஏறி போகிறது தான் இங்கே வெற்றிக்கான வழி. உங்கள் நோக்கம் நல்லதாக இருந்தாலும் அதை நீங்கள் சொல்கிற விதம் சரியில்லைன்னா நல்ல வாய்ப்புகள் கூட கைவிட்டு போயிடும். அதனால் படிநிலையை மதிங்க, வெற்றியை எட்டி பிடிங்க. ஃபிஃப்த் மிஸ்டேக், பொறுமை இல்லாமல் ரொம்ப அவசரப்படுவது. வேகம் வேகம் வேகம், இதுதான் இன்னைக்கு இந்திய பிஸ்னஸோட தாரக மந்திரம். டீலை சீக்கிரம் முடிக்கணும், டார்கெட்டை வேகமாக அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம துடிக்கிறோம். ஆனால் துபாயில் அவசரம் பல சமயம் ஆபத்தில் தான் முடியும். இந்தியாவில் பேச்சுவார்த்தைகள் வேகமாக சில சமயம் அதிரடியாக கூட இருக்கும். ஆனால் துபாயில் பேச்சுவார்த்தைகள் ரொம்ப நிதானமாக பல கட்டங்களாக நடக்கும். ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி பல தடவை சந்தித்து பேசி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு முழு நம்பிக்கை வந்த பிறகுதான் முடிவே எடுப்பாங்க. ஆனால் நம்ம இந்திய தொழில் முனைவோர் முதல் ரெண்டு மீட்டிங்லேயே டீல் முடிஞ்சிடணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது நடக்கலைன்னா பொறுமையை இழந்து எதிர்த்தரப்ப வற்புறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது உறவை கெடுக்கிறதோட உங்களை ஒரு பலவீனமான இடத்துல நிறுத்திடும். துபாயில ஒரு டீல் லேட் ஆகுது அப்படின்னா அவங்க உங்களை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, அவங்க இன்னும் அதை பத்தி யோசிக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன? பொறுமையை பழகிக்கங்க. ஒவ்வொரு மீட்டிங்க்கும் பேச்சுவார்த்தைக்கும் போதுமான நேரம் கொடுங்க. ஒரு குறுகிய கால லாபத்தை விட ஒரு நீண்ட கால உறவை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்க. உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் முடிவு எடுக்க தேவையான நேரத்தையும் தகவலையும் கொடுங்க. ஒரு இந்திய ஏற்றுமதியாளர் துபாயில் ஒரு பெரிய கம்பெனிக்கு சப்ளை பண்ண சப்ளை பண்ண முயற்சி பண்ணாரு. பல மாசமா பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டே போனதால பொறுமையை இழந்து அவர் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு விற்க தொடங்கிட்டாரு. ஆனா இன்னும் சில வாரம் காத்திருந்தாருன்னா அவர் கேட்ட விலைக்கே அந்த டீல் கிடைச்சிருக்கும். அவசரத்தால லாபத்தை இழந்ததுதான் மிச்சம். துபாயோட பிசினஸ் களம் நிதானமா ஆனா உறுதியா போறவங்களுக்காக தான் சாதகமா இருக்கும். உங்கள் பொருள் மேலையும் உங்க சேவை மேலையும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா கொஞ்சம் பொறுமையா இருங்க. சரியான டீல் சரியான நேரத்துல உங்களை தேடி வரும். அவசரப்படாதீங்க. உங்க கனவு அவசரப்பட தேவையில்லாத அளவுக்கு ரொம்ப பெருசு. ஓவராலா இன்னைக்கு நாம பார்த்த இந்த அஞ்சு மிஸ்டேக்ஸ், அதாவது இந்திய ஸ்ட்ராட்டஜியை அப்படியே காப்பி பேஸ்ட் இங்க பண்றது, ரிலேஷன்ஷிப்பை மதிக்காதது, சட்டத்தை அசால்ட்டா எடுக்கிறது, படிநிலையை மதிக்காதது, அப்புறம் ரொம்ப அவசரப்படுறது, இதுதான் பல இந்தியர்கள் துபாயில செய்யற பொதுவான தவறுகள். ஆனா இந்த தவறுகளை பத்தி நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டதே அதை தவிர்க்கிறதுக்கு தான். துபாய்ங்கிறது வாய்ப்புகள் நிறைஞ்ச ஒரு பெரிய கடல். சரியான திட்டமிடலோட இங்க இருக்கிற கலாச்சாரத்தை புரிஞ்சுக்கிட்டு கடினமா உழைச்சிங்கன்னா உங்க வெற்றி நிச்சயம். இங்க இருக்கிற இந்த சமூகம் ரொம்ப பெருசு, உங்களுக்கு கண்டிப்பா ஆதரவு இருக்கும். இந்த வீடியோல சொன்ன ஆலோசனைகளை பின்பற்றுங்க. உங்க இந்திய புத்திசாலித்தனத்தோட துபாயோட உலகளாவிய பார்வையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களால இங்க ஒரு மிகப்பெரிய வெற்றி கதை எழுத முடியும். உங்க தொழில் முயற்சிகள் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு வேற என்ன தலைப்புகள்ல வீடியோ வேணும்னு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.